நேயர்களே, இன்று நம்மோடு இருப்பது தமிழக வணிகர் சம்மேளனம் தலைவர் திரு பி தமிழ்ச்செல்வன் அவர்களோடு தான் இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம். தமிழக வணிகர் சம்மேளனத்தோட தலைவர் தமிழ்ச்செல்வம்
ஆ நன்றி சார். இப்போது வணிகர் சங்கங்களோட மீட்டிங் நடக்குது சார் பெருசாக. அது குறிப்பிட்டு மே அஞ்சு அப்படின்ற காரணத்தை சொல்கிறாங்க. ஏன் சார் இந்த மே அஞ்சு எதனால் இந்த வணிகர் தினமாக கொண்டாடுறாங்க?
சார். இது ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடு வணிக தினங்கிறது வந்து ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இது ஒரு அமைப்புகளால் ஏற்படுத்தப்பட்டது. மே ஒன்றுங்கிறது வந்து தொழிலாளர் தினம், லீவு.
ஆமாம்
அதுக்கு அடுத்து நாலு நாளையிலேயே வணிக தினம்னு ஒன்று கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து என்னென்னா ஒரு அமைப்புகள், முதல்ல ஏற்கனவே இருந்த ஒரு அமைப்பு, அதை தொடர்ந்து வந்த இன்னொரு அமைப்பும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இருக்கிற ஒரு வியாபாரிகளை கூப்பிட்டு இவங்க மூலியமாக வந்து நாங்கள் இத்தனை பேர் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி உறுதி பாரிசாற்றத்துக்காகவும் அவங்களோட பலத்தை நிரூபிக்கவும் அது மூலம் ஒரு அரசியல் கட்சிகள் மூலமாக சேர்ந்து பயனடைகிறதுக்காக உள்ளதான் இந்த ஒழிஞ்சு, இதுக்காக ஒவ்வொரு கடைகளையும் போய் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் கூட்டம் நடத்தி குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி பேராவது ஊர்லேருந்து வரணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. எங்கள் அமைப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த அமைப்பு தொடங்கப்பட்டதன் நோக்கமே ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது, அரசியலுக்கு அப்பாற்பட்டது. ஸோ இந்த வணிகர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களும், நாளைக்கு ஒரு நாள் கடை சாதனா அவங்களுக்கு எவ்வளோ லாஸுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
அதனால் வணிகர்களை துன்பப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தை தொடங்கப்பட்டது தான் நம்ம அமைப்பு. ஸோ இதன் நோக்கம் இதுதான்.
ஆனால் குறிப்பிட்டு கடைகளில் வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து கடையெடுப்பு பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு துண்டு பிரசுரமும் வாய் வழியாகவும் சொல்லிட்டு போகிறாங்க ஒரு ஒரு கடைகளில். அது வந்து அவங்கவுங்க விருப்பம் தானே சார். இதை கட்டாயப்படுத்துறது ரொம்ப தப்பு தானே சார்.
உண்மை, அதுதான் உண்மை, நீங்கள் சொல்கிறதா உண்மை. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் போயுமே அந்த சங்கத்தோட தலைவர்களே, சரிங்களா, கூட்டம் நடத்தி ஒரு ஊர்லேருந்து இருபத்தஞ்சி பேர் வரணும்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே லோக்கலில் உள்ள ஒவ்வொரு ஊர்லேயும் உள்ள ஒரு கிளைகளையும் உள்ள பொறுப்பாளர்கள் போய் அந்த ஏரியாவில் இது பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அதை என்ன பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்களோட அமைப்பு தொடங்கப்பட்டதுலேருந்து கடையடைப்புக்கு எதிரான அமைப்பு எங்களோட அமைப்பு. ஆர்ப்பாட்டம் போராட்டம் அமைதி வழியில் நடைபெறணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் அமைப்பில் இருக்க அத்தனை பேரும் போலீஸோட பர்மிஷன் கேட்டு நான் கடை திறந்துருக்கோம், எங்களை பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டு நாங்கள் கடையை திறந்துருக்கோம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் அமைப்பில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நிர்வாகிகள் கடை நாளைக்கு திறந்துருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம் சார். இப்போது உங்களோட அமைப்புன்னு இல்லை, சாதாரணமாக வணிகர்கள்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு சங்கத்தில் இருந்து ஒரு கடைகள் செயல்படுது. அது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்டு இதை தான் விற்கணும், இதெல்லாம் விற்கக்கூடாது, இது வந்து சட்டத்துக்கு புறமானது அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இதே சங்கத்தில் இருந்துக்கிட்டே சில கடைகளில் இந்த கூல் லிப்பு, பான் பராக்கு, ஹான்ஸு இதெல்லாம் விற்கிறாங்களே, அது தப்பு தானே சார்? அது
ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. நாங்கள் அதுக்கு ஆதரவு தரதில்லை. எங்களை உறுப்பினராக சேர்க்கும்போது சட்டத்துக்கு புறம்பான வகையில் நான் வணிகம் செய்ய மாட்டேன்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்து மட்டும்தான் நான் எங்களோட படிவத்திலேயே இருக்கோம். எங்கள் படிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேராவை ஃபுல் பண்ணி கொடுத்து அவங்க படிச்சுட்டு சைன் பண்ணி கொடுத்தா தான் நான் உறுப்பினராக சேர்ப்போம்.
இல்லை, நீங்கள் அது ஓகே சார், சேர்றப்போ சொல்கிறீங்க. நீங்கள் போய் அதுக்காக நீங்கள் போய் பார்ப்பீங்களா கடையில் இவங்க இது மாதிரி?
இல்லை ச எங்கள் வணிகர்கள் வந்தால் வந்து மாதம் மாதம் கூட்டம் நடத்துகிறோம், திறனாய்வு கூட்டம் நடத்துகிறோம். ஸோ ஒவ்வொரு மாவட்ட வயசு கூட்டம் நடத்துகிறோம். அதில் எங்கள் வணிகர்கிட்ட வந்து சொல்கிறோம், நாங்கள் எங்கள் உறுப்பினர் ஸோ பொதுவாக எல்லா வணிகர்கிட்டையும் சொல்கிறோம். அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து தடை செய்யப்பட்ட பொருட்களை, அது ஆன்ஸாக இருந்தாலும் குக்காவாக இருந்தாலும் புகையிலாக இருந்தாலும் விற்பனை செய்யக்கூடாது. சட்டத்துக்கு புறமான செயலில் ஈடுபட்டால் அரசு நடவடிக்கை எடுக்க போனால் உங்களுக்கு அமைப்பு துணை நிற்காதுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம்.
இப்போ நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா கட்டிங் மேட்ரு, போலீஸ்காரங்களுக்கு கட்டிங் கொடுக்குறாங்க, ரவுடிசம் கட்டிங்கே இருக்குது சார். நான் பார்த்துருக்கோம். நான் வந்து ஒரு போன வருஷம் திருமழிசையில் ஒரு வணிகரை போட்டு ஒரு பதினாலு பதினஞ்சு இடத்துல வெட்டுறாங்க சார், பிரியாணி தரலன்னு சொல்லிட்டு. அதுக்காக அந்த சங்கத்துலேருந்து போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்க கல்யாண மண்டபத்தில் இருந்து பேசுகிறாரு, பேசிட்டு அவ்வளோதான் போயிட்டாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவனுக்கும் அங்கே கடை வச்சிருக்கிறதுக்கும் என்ன இவங்க அதாவது என்ன ஒரு ஒரு சால்வ் பண்ணுற பண்ணவே பண்ணாமையே போகிறாங்க. இதெல்லாம் எப்படி நீங்கள் வணிகர் சங்கம்னு சொல்ல முடியுது சார்?
நல்ல விஷயம். எந்த நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் போக வேணாம், கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னால் நம்ம குளம் புதுசாக கட்டியிருக்க பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஒரு வணிகரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் வந்து வெட்டி சாய்ச்சாங்க.
ம்
அதுக்கு வந்து மற்றொரு அமைப்பும் கண்டனம் தீர்மானம் போட்டாங்க, மீட்டிங் போட்டாங்க. அதே போல் நாங்களும் இது பண்ணோம். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, போலீஸ் நீங்கள் சொல்லி மாமூல் வாங்குறதோ அல்லது ரவுடிஸ் மாமூல் வாங்குறதையோ வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் உறுப்பினர் என்ன சொன்னால், நீ ஸ்டிக்கர் ஓட்டுன்னு சொல்லி எங்கள் அமைப்போட ஸ்டிக்கர் கொடுத்துருக்கோம் ஒரு கடையிலும். அதையும் மீறி நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சட்டத்துக்கு புறமான செயல் இவர் பண்ணாமல் இருந்தாலும் அவர் கொடுக்கணும் அவசியமே இல்லை. யாராக இருந்தாலும், ஒரு வணிகர் யாராக இருந்தாலும் நம்ம நேர்மையாக வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா அப்படி கொடுக்கணும் அவசியம் இல்லை.
ஓகே.
அவங்கள்ட்ட போய் நம்ம பயந்து போகணும்னு அவசியம் இல்லை. நமக்கு சங்கத்து மூலியமாக அவங்களுக்கு படக்கூடிய கஷ்டங்களுக்கு, துன்பத்துக்கு, துயரத்துக்கு வே வந்து அவங்கள கண்ணீர் துடைக்கணுக்கு தான் நம்ம அமைப்பு இருக்கணும். ஸோ அவங்கள கண்ணீர் சிந்த வைக்கிறதுக்காக அமைப்பு கிடையாது. அப்போ அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது உதவ வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அப்போ அமைப்புங்கிற பொறுப்பு நான்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பொட்டி கடைக்கு கூட போயிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் ஒரு நிர்வாகியோட நிர்வாகி மட்டும் இல்லை, ஒரு கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் இறந்து போயிட்டாங்க, அந்த உறுப்பினர் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி எங்கள் அமைப்போட நிர்வாகிகள் கூப்பிட்டாங்க. அந்த கூட்டத்தில் கூட முப்பது பேர் கார்டு கொடுத்துட்டு போய் சந்திச்சுட்டு வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் சந்திக்க வரோம்னு சொல்லி அந்த உறுப்பினர் சொல்லியிருக்கோம். இதுதான் எங்கள் அமைப்போட இது. அவங்களோட கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஆறுதலாக நாங்கள் என்ன பண்ணோம், அமைப்பு ரீதியான நிதி உதவி செய்கிறோம். சரி, எங்களால் முடிஞ்சது. நாங்கள் வந்து இன்னும் சின்ன அமைப்பு.
இப்போ அடுத்தது நான் அதான் கேட்க வரேன் சார், உங்களால் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? அதாவது நூறுரூபா கேலண்டரை கொடுத்துட்டு இதை நீ மாட்டிக்க, நான் உனக்கு இருக்கிறேன், ஆனால் கம்பல்சரி நீ கேலண்டர் வாங்கி ஆகணும்னு நீங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்க சார். இன்னொரு குரூப் வருது, நீங்கள் அதெல்லாம் இருக்கக்கூடாது பாருங்கள், நான் உங்கள் பேரை போட்டு வச்சுருக்கோம், நீங்கள் எங்களுதில் ஒரு நூறுரூவா கேலண்டர் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. ஆனால் மறுநாள் அவன் கடை வாசலில் இன்னொருத்தன் கார் எடுத்துகிட்டு போய் நின்னாலோ ஏதோ ஒரு சண்டை நடந்தாலோ ஃபோன் பண்ணால் கூட எடுக்கிறது இல்லை.
வரமாட்டாங்க வரமாட்டாங்க.
அந்த ஃபோன் நம்பர் இருக்கிற எந்த நம்பருமே ஒர்க் ஆகிறது இல்லை.
நல்ல விஷயம். ரொம்ப சரியான இடத்துக்கு வந்துருக்கிறீங்க. இது நீங்கள் சொல்கிற நூறுரூபா இரநூறுபா இல்லை, முந்நூறுரூவா இப்போ குறைஞ்சபட்சம்.
<laughs> ம்
சரியா? ஒரு வருஷத்துக்கு சந்தாங்கிறது முந்நூறுரூவா. ஒரு காலண்டர் கொடுப்பாங்க. ஒரு சில ஊரில் என்ன பண்ணால் ஒரு டப்பாஸில் வந்து ஒரு ஸ்வீட் போட்டு கொடுப்பாங்க. இது மற்ற அமைப்பு. நாங்கள் வந்து இந்த கலாச்சாரத்துக்கு எதிரானவர்கள். காலண்டர் கொடுத்து காசு வாங்குற வணிகம் நம்மள்கிட்ட இல்லை. சரிங்களா? ஒன்று.
நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா, முதல் உறுப்பினராக சேரும்போது இரநூத்தம்பது ரூபா வரும் வாங்குறோம் பார்த்தீங்களா? அந்த இரநூத்தம்பது ரூபா வச்சு அவங்களுக்கு என்ன தேவை, அடிப்படை தேவை. முதல்ல ஒரு வியாபாரியாக அவனை அங்கீகரிக்கணும்னா முதல்ல அவனுக்கு லைசன்ஸ் எடுத்துக்கணும், அதை சொல்லிக் கொடுக்கணும். எப்பா நீ கடை வைக்கணும்னா முதல்ல அக்ரிமெண்ட் போடு, அக்ரிமெண்ட் போட்டு அதுக்கடுத்து லைசன்ஸ் எடு, லைசன்ஸ் அப்ளை பண்ணி பெரிய கடையான ஜிஎஸ்டி எடு. ஸோ அதுக்கப்புறம் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு. அது மூலியமாக தான் நீ என்ன பண்ண முடியும், பேங்க் அரசோட உதவிகளை பெற முடியும். அதற்கான தேவைகளை நீ பண்ணுறதுக்கு உனக்கு என்ன தேவை நான் செஞ்சு தரணும்.
நீங்கள் அந்த லோன் வாங்கி தர அந்த ப்ராசஸ்லாம் பண்ணி தரீங்க.
நிறைய பண்ணியிருக்கோம் சார், நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம்,
இப்போது உங்களோட சங்கத்தில் சிறு குறு வியாபாரிகள்லாம் இருப்பாங்க, அவங்க வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க?
கண்டிப்பாக பண்ணியிருக்கோம். அதுதான் சொன்னேன், நிறையா விஷயங்கள் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட மெயின் குறிக்கோள் மற்றவங்க கடை வச்சுருக்கவங்களை மட்டும்தான் உறுப்பினராக சேர்ப்பாங்க. நம்ம அமைப்பில் அப்படி கிடையாது. கடை வைக்கணும்னு நோக்க இருக்காங்க பார்த்தீங்களா, வீட்டில் டைலிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மாவரைச்சி வியாபாரம் பண்ணாங்க, இட்லி சுட்டு வியாபாரம் பண்ணாங்க, அவங்கள மற்ற அமைப்பில் உறுப்பினர் சேர்த்துக்க மாட்டாங்க.
இப்போது நடைபாதை வியாபாரிகள்லாம் நீங்கள் உங்களை சங்கத்தில் சேர்த்துக்கிறீங்க
எங்கள் எங்கள் இதில் நடைபால வியாபாரிகள் லட்சக்கணக்கானவர் இருக்காங்க. எங்களோட மெயின் குறிக்கோளை யாருன்னா, பெரிய கடை வச்சிருக்க ஒரு வணிகரால் அவருக்கு பிரச்சனை வரும்போது காப்பாற்றிக்க முடியும். ஆனால் ஒரு சின்ன கடை, டீ கடை வச்சிருக்கவங்களோ பெட்டி கடை வச்சிருக்கவங்க ரோட்டில் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க, தரக்கடை போட்டு வியாபாரம்.
சார். ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து கம் கம்பல்சரி நீங்கள் லீவு விட்டு ஆகணும், வணிகர் தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வந்து இந்த தாக்குதல் வந்து ந இந்த நடைபாதை வியாபாரிகள் இருக்காங்களா, இவங்களையும் சிறு குறு வியாபாரிகளுக்கும் தான் பொருந்தும். ஆனால் ரிலையன்ஸு, மோரு, நிறைய மால் இதெல்லாம் நீங்கள் கிட்டையும் போக முடியாது.
கரெக்ட்.
ஏன் அவங்களுக்கு உங்களால் தைரியமாக வந்து மூட வைக்க முடியல? உங்களால் அந்த அந்த தைரியம் ஏன் வரமாட்டேங்குது?
அதைத்தான் சார் நானே கேள்வி கே நீங்கள் கேட்ட கேள்வி நானே திருப்பி அந்த அமைப்புகள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பண்ண போகிற ஆன்லைன் வியாபாரத்துக்கு எதிராக இருந்தாங்க, இன்றைக்கி அவங்க தான் ஆன்லைன் வியாபாரம் பண்ணுறாங்க ஒன்று. அதே போல் பெரிய கடை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி மோர், ரிலையன்ஸு இந்த மாதிரி கடைங்கள்ட்ட போய் மூடுன்னு சொல்ல முடியாது. மூடுவாங்களா? மூட மாட்டாங்க. யாவது அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவங்க அமைப்பில் உறுப்பினர் அவங்க இல்லை, சேர மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற மால்கிட்ட போய் அவங்க மால் ஓனர் எங்கே இருப்பார்? பாம்பேயில் இருப்பார் அல்லது பெங்களூரில் இருப்பார். அவங்கள்ட்ட போய் நீ கடையை மூடுன்னு சொல்ல முடியாது இவங்க. ஆனால் சொல்கிறப்பெல்லாம் யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா, ரோட்டில் கடை வச்சுருக்காங்க, பெட்டி கடை, டீ கடை, பங்க் கடை, மளிகை கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தான் போய் சொல்லி மூட சொல்லுவாங்க. அவன் தான் என்ன பாதிப்பு தான் நம்ம யார்கிட்ட போகிறதுன்னு தெரிஞ்சு பயத்தில் இருப்பான். அவன்கிட்ட தான் இவங்க சொல்லி மூட சொல்கிறாங்க. அதில் பாதிப்பு யாருக்குன்னா அந்த கடைக்காரன், அந்த வணிகர்களுக்கு மட்டும்தான். ஆனால் கடுமையாக பாதிக்கப்படுற வணிகர் ஒன்றாந்தேதி கடை மூடி அஞ்சாந்தேதி கடை மூடினா அந்த வணிகருக்கான கடுமையான பாதிப்பு ஏற்படுது. அந்த சங்கம் உணரணும். அந்த சங்கம் உணராத வரைக்கும், அந்த சங்கத்தில் உறுப்பினர் இருக்க உணராத வரைக்கும் நிச்சயமாக இல்லை. நாங்கள் நாளை கடத்துறவங்களையும் எங்கள் அமைப்பு ரீதியாக பாதுகாப்போம், போலீஸோட பாதுகாப்போம். நாங்கள் வந்து கேட்டு வாங்கி
ஏன் உங்களுக்கு பயமா உங்களை வந்து என்ன சண்டை போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு?
இல்லை சார் என்ன விஷயம் அப்படின்னு கேளுங்களேன்.
ஆ
இப்போ நீங்கள் சொன்னீங்க சார், நீங்கள் பெரிய அமைப்புன்னு சொன்னீங்க. இப்போ நாங்கள் ஒரு ஊர் இருக்குன்னா ஒரு பெரிய கடை ஐநூறு கடை இருக்குன்னா எங்கிட்ட நூறு மெம்பர்ஸ் இருப்பாங்க, சரியா?
ஓகே.
அடுத்து இன்னொரு அமைப்பில் ஒரு இரநூறு பேர் இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தான் ரெண்டு பத்து வருஷம் அமைப்பு தொடங்கப்பட்டு வந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த அமைப்பினுடைய துணைத் தலைவராக நான் வந்தது பிறகு தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதியில் கொண்டு போகணும், சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டு இன்றைக்கி முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் இந்த அமைப்பை கொண்டு போய் நிறுவியிருக்கோம். அப்போது ஒவ்வொரு மாவட்டத்துலையும் உறுப்பினருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அமைப்புக்கு இருக்கிறது எங்கள் உறுப்பினர் வித்தியாசம் இருக்கும் நிச்சயமாக, அதில் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இன்னும் சமீப இன்னும் இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி ஒரு சில ஊரில் வந்து எங்கள் அமைப்பு பெரிய அமைப்பாகவும் மற்ற அமைப்புகள் சின்ன அமைப்பாகவும் இருக்குது. உதாரணத்துக்கு வால்பாறையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வால்பாறை நாங்கள் பெரிய அளவில் சாதிச்சிருக்கோம். இன்றைக்கி அந்த அமைப்புலேருந்து பெரிய அளவில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க. அதே போல் தென்காசி எங்கள் மாவட்டத்தில் நம்பர் ஒன்னாக இப்போ நாங்கள் தான் இருக்கிறோம்.
அப்படிங்களா சார்?
ஆமாம்,
அதாவது எல்லா சங்கங்களையும் சேர்த்தே சொல்கிறேன் சார். நாங்கள் வணிகர் சங்கம் நடத்துகிறோம். டிமார்ட் மாதிரி ஒரு பெரிய முதல முதலியை நாங்கள் அடித்து சேர்த்திருக்கோம் அப்படின்னு கொக்கரிச்சிங்க. லூலு மாலையும் நாங்கள் அப்படி தான் உள்ளே வர விட மாட்டோம் பாருங்க.
ஆ
அதுக்காக ஏகப்பட்ட மீட்டிங்கு பாரதிய ஜனதா மாநில தலைவரே சொன்னார், லூலு மால் வர விட மாட்டோன்ட்டு. பார்த்தா கோயம்புத்தூரில் அழகாக திறந்து அது பாட்டு போயிட்டு தான் இருக்குது. இதை என்ன சார் சொல்கிறது?
அதை தான் சார் நான் முதலே சொன்னேன். அதாவது அந்த அமைப்போட நோக்கம் வந்து சிறு வணிகர்களை வந்து கட்டுப்படுத்துங்கிறது மட்டும்தான், புரியுதா? அவங்க லூலு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்கள் நீங்கள் இப்போ கரெக்டாக சொல்லிட்டீங்க, கரெக்டான இடத்துக்கு வந்துருக்கீங்க. லூலு வரக்கூடாது ஃபஸ்ட்டு வந்து வரும்போது லூலு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி லூலு வந்ததுக்கு பிறகு அவங்களே ஆதரிச்சாங்க, சரிங்களா?
ம்
இன்றைக்கி அதே தான் சொல்கிறேன். amit shah முதலே சொல்லிட்டேன், மோரு, ரிலையன்ஸு இதெல்லாம் இந்திய நிறுவனமாக இருந்தாலும் அந்த நிறுவனத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய வணிக அமைப்புகள் இருக்கா, வணிகருக்கான சங்கங்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா இதனுடைய உரிமையாளர்கள் வேற இடத்துல இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன தேவைன்னா வரக்கூடாதுன்னு தடுக்கும் போது யாருக்கு பயன் அப்படிங்கிறது நம்ம இது பண்ணிக்கணும், சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் காரணம். ஸோ அந்த அமைப்பு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிறு வியாபாரிகள் பாதிக்கப்படுங்கிற மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கி வந்து தெருவில் நிறையா தெருவில் பார்த்தீங்கன்னா பத்து கடை இருந்த இடத்துல இன்றைக்கி ரெண்டு கடைக்கு வந்துருச்சு மளிகை கடை. காரணம் என்ன, பெரிய பெரிய ஹோல்சேல் கடை வந்ததுனால அங்கே தான் போய் வந்து மக்கள் அங்கே தான் விரும்புகிறாங்க. இதனுடைய நான் தாக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா
மக்கள் மக்கள் விரும்புறதுக்கு காரணமும் ஒன்று இருக்குது சார். இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து காய்கறி கம்மியாக இருக்கணும்னா நம்ம சிறு குறு கடையில் போய் வீட்டு பக்கத்தில் இருக்க அண்ணாச்சி கடை, நாட்டார் கடையிலேயே நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம், கம்மியாக இருக்குது எல்லாமே ஓகே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டிமார்ட்லேயும் ரிலையன்ஸ்லேயும் இவங்களோட கம்மியாக விற்கிறாங்க சார்.
சரி சார், உண்மைதான். டிமார்ட்லேயோ ரிலையன்ஸ்ல கம்மியாக இன்னைக்கு விற்பாங்க சார். எங்களை ஒழிக்கணும், புரியுதுங்களா? ஒரு கடையில் தெருவில் நான் இப்போ முதல்ல சொல்லிட்டேன், ஒரு தெருவில் பத்து கடை இருந்துச்சு. நீ பத்து கடை எத்தனை கடை ஆயிடுச்சு? ரெண்டு கடை ஆயிடுச்சு. இன்னும் இருக்க எத்தனை கடை? ரெண்டு கடை. அப்போ எட்டு கடையோட வியாபாரம் எங்கே போகுது? அங்கே போயிடுது. இன்னைக்கு நீங்கள் முதல்ல எடுத்தோன்னா ஆஃபர்னு ஒன்று கொடுப்பாங்க. இன்றைக்கி எழுபது ரூபாய்க்குள்ள கோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. பெப்சி எழுபது ரூபாய்க்கு உள்ளதை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இது அவங்களுக்கு என்ன பண்ணால் அந்த கம்பெனி முதல்ல சொன்னீங்க இல்லையா, அவங்க ஹோல்சேலில் வாங்குறாங்க போது ரேட்டு கம்மியாக கிடைக்குது ஒன்று. செகண்ட் என்ன அப்படின்னா இந்த அவங்களோட லாபத்தை கம்மி பண்ணிக்கிறாங்க, ரெண்டாவது விஷயம். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், மறுக்க மாட்டேன். ஆனால் இப்போ வியாபாரி ஒளிஞ்சிட்டான் இல்லையா, நாளைக்கு அந்த ரேட்டோட பாருங்க. இன்னைக்கு எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண கடையில் இருக்கிறத விட அவர் கண்ணாடி, அவர் போட்டுருக்க கண்ணாடி, கடையில் பற்றி ரெக்கண்டேஷன் சாரி டெக்கரேஷன், லைட்டு, என்ன ஆள், இதுங்கெல்லாம் சம்பளம் எங்கேருந்து கொடுப்பாரு? கைவிட்டு கொடுப்பாரா? முதல்ல எங்களை ஒழிக்கணும், அவங்களோட நோக்கம் அதுதான். ஒழிச்சது பிறகு அவர் வியாபாரத்தை யாருமே போட்டி கிடையாது, அப்போ அவர் செய்வார். இதான்
ஆனால் இன்னைக்கு ச அதாவது வணிகர் சங்கம் வச்சுருக்கவங்க தான் இந்த மாதிரி கடைகளையும் மறைமுகமாக நடத்துறதா நடத்துகிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தைகள் வருது.
ம் உண்மை. இன்னைக்கு ஆன்லைனுக்கு எதிராக இருந்தவர்கள் தான் இன்னைக்கு ஆன்லைன் பிஸ்னஸை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதை தான் சொல்ல வரேன்.
அதே போல்
இப்பயும் ஆன்லைன் வர்த்தகத்தை நாங்கள் ஒழிப்போம், அதுக்காகவே நாங்கள் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு நிறைய பேட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் உள்ளார்ந்து போய் பார்த்தா அவங்க பையன் பேர்லேயோ பொண்ணு பொண்ணு பேர்லேயோ ஆன்லைன் வர்த்தகம் அவங்க தான் பண்ணுறாங்க.
அதுதான் சார், அடுத்தவங்க செஞ்சாங்கன்னா நான் உங்கள் பிஸ்னஸ் பண்ணேன்னா என்ன ஆகும் உங்களுக்கு?
இல்லை உங்கள் அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்களா?
இல்லை சார், நாங்கள் ஆன்லைன் பிஸ்னஸை ஆதரிக்கக்கூடியவர். எங்கள் அமைப்பு தொடங்கும் போதே ஆன்லைன் பிஸ்னஸை எங்களோட ஆதரிக்கக்கூடியவங்க. நம்ம அந்நிய முதலீட்டை வரவேற்கக்கூடிய நாங்கள் இன்னும் எங்களோட உறுப்பினர்கள் அந்நிய நாட்டில் பிஸ்னஸ் நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
ஸோ அங்கேருந்து பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்குறதும் இங்கேருந்து நாங்கள் உலக பொருளாதாரம் ஒன்று நடக்கும்போது நம்ம அமைப்பும் அதில் வந்து கலந்துக்குது.
சார், படிப்பறிவு இல்லாத ஏழைகள்லாம் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் அவங்களும் கடை வச்சுருக்காங்க. இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, இப்போ இவங்க பாதிக்கப்படுவாங்களா?
இல்லை, நாங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ்ங்கிறது நான் பண்ணான்னு முதல்ல சொன்ன விஷயம் தான். நீங்களே சொல்லிட்டீங்க அந்த கேள்விக்கு பதில். ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கார், நான் பண்ணாட்டினாலும் இன்னொருத்தர் பண்ண போறார், சரிங்களா? நான் அவரோட பெட்டராக பண்ணணும். பத்து பீஸ் என்கிட்ட இருக்க உறுப்பினரோட பொருளை வாங்கி, என்கிட்ட இருக்க உறுப்பினரோட பொருளை வாங்கி உங்கள்கிட்ட நான் கொடுக்கணும், புரியுதுங்களா? அப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் தேவை. ஸோ என்னோட உறுப்பினருக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கணும், பாதுகாப்பு அளிக்கணும், அவனை பாதுகாக்கணும் அப்படின்னா அடுத்தவங்கள்ட்ட போய் வீழ்ந்து விடக்கூடாது. அவங்கள வந்து நான் வந்து பாதுகாத்தா மட்டும்தான் அவங்களுக்கு. ஸோ ஆன்லைன் பிஸ்னஸும் நான் அதே போல் வந்து ரீட்டைலில், ஹோல்சேலில் மட்டும் இல்லாமல் ரீட்டைலில் பண்ணக்கூடிய நீங்கள் சொன்ன சாலையோர வியாபாரிகளுக்கு முழு பாதுகாப்பு அளித்து அவங்களுக்கு இன்றைக்கி கூட என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஊர்லையும்னா பத்தாயிரம் ரூபா லோன் தராங்க எலெக்ஷனுக்கு முன்னால். ஒரு பூ வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, காய்கறி வியாபாரம் பண்ணுறதுக்கு தெரியாது. இன்னும் ஒரு படி மேலே சொன்னால் அங்கே ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாகவே இதை எடுத்து சாலையோர வணிகர்களுக்குன்னு டீ கடை போடுறவங்க, டிஃபன் கடை வச்சிருக்கவங்க, பூ வியாபாரம் பண்ணுற, காய் வியாபாரம் பண்ணி பத்தாயிரம் லோன் வாங்கி கொடுத்துக்கு எங்களோட அமைப்பில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்குன்னு கொடுத்துருக்கோம். அந்த பெண்களுக்கான வேலையே இதுதான். அழைச்சிட்டு போய் அவங்கள அழைச்சிட்டு லோன் வாங்கி கொடுத்து நகராட்சியில் கொண்டு போய் எந்த நான் கேரண்டி லோன் வந்து
நீங்கள் எப்போ சார் இந்த சங்கத்தை உருவாக்குனீங்க?
ரெண்டாயிரத்தி பதிமூணு.